அது ஒரு மொழியே கிடையாது. கண்ணம்மா கலிகி கம்மா கச கசினை வேலை
வேதாகமத்திலே சொல்லப்பட்டது மற்றவர்கள் பேசுகிற மொழி. ஆனா இன்றைக்கு இவங்க பேசுறதெல்லாம் வாய்க்கு வந்ததை உளறுகிற ஒரு உளறல் மொழி. இந்த மொழியை குறித்து உலக மக்களும் இந்த மொழி மேல நம்பிக்கை வச்சு இந்த மொழியை பேசுறவங்க இருக்கிறாங்க. ஓசோ அப்படிங்கிற ஒரு சாமியார் பாத்தீங்கன்னா இந்த உளறல் மொழியை பயிற்சி கொடுக்கிறாரு, பேசுறாரு. அதனால ஒரு சமாதானம் கிடைக்கும், மன ஆறுதல் கிடைக்கும், மன லகுவாகும் அப்படிங்கலாம் ஒரு போதனை பண்றாரு. ஏன் ஹீலர் பாஸ்கர் அப்படிங்கிறது பிரபலமானவர், உங்களை எல்லாரும் தெரியும் ஹீலர் பாஸ்கர். அவரும் கூட இந்த உளறல் மொழியை பயிற்றுவிக்கிறார். பல சாமியார்களும் இதை பயன்படுத்திட்டு வர்றாங்க அப்படிங்கிறது உண்மை. ஹீலர் பாஸ்கர் அவர்கள் அந்த டங்ஸை குறித்து பேசின விஷயம், ஓசோ சாமியார் அந்த டங்ஸை குறித்து அவங்க தியான முறையில அதை வந்து ஒரு பயிற்சியாகவே செய்து வருகிறார்கள். அந்த கூட்டத்துக்கு போற இந்து மதத்தை சார்ந்த மக்களும் பாத்தீங்கன்னா இந்த உளறல் மொழியை, இந்த டங்ஸை இந்த பாஸ்டரை விட சூப்பரா அவங்க பேசுவாங்க, கோர்வையா அழகா அவங்க பேசுறாங்க. அந்த தியான முறையில போயிட்டு வந்து அந்த போலியான டங்ஸை பேசி தாங்கள் மன நிம்மதி அடைந்ததாகவும், மனதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நீங்கி மனம் ஒரு தூய்மை அடைந்ததை உணர்ந்ததாகவும் அவர்களும் சாட்சி சொல்லுகிறார்கள்.
இருக்கணும். அந்த மாதிரி புரியாத பாஷையில பேசும் பொழுது நமது மனம் அழுத்தம் குறைகிறது, உடம்பு ரிலாக்ஸ் ஆயிரும், உடம்பு இருக்கிற எல்லா நோயும் குணமாகும், உடம்பு ரிலாக்ஸ் ஆகும்.
இதே மாதிரி இவர்களும் இந்த போலி பாசையை பேசி அதன் மூலியமாக மனம் லகுவாகிறது, ஒரு சமாதானம் எங்களுக்கு கிடைக்கிறது அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இந்த போலி பாஷையை நீங்க ஷகா ரபா லா தூ ரபா நந்தனா கலக ஷத தியா கதபா லா கத்துதா பகஷியாந்தானா அப்படின்னு பேசிக்கிட்டே வரும்பொழுது உங்க மனம் லகுவடையும், மனம் சமாதானம் அடையும், மனசுல இருக்கிற எல்லா அழுத்தங்களும் போகும் என்பது ஒரு சைக்காலஜி ரீதியாக ஒரு சின்ன தற்காலிக விடுதலையை ஒரு மனிதனுக்கு கொடுக்கிறது. சிற்றின்பம். இந்த உலகத்துல பலவிதமான சிற்றின்பம். ரொம்ப டென்ஷனா இருக்கிறவங்க பாத்தீங்களா புகைப்பிடிப்பார்கள். ஆனா அது ஒரு பாவம். அது ஆனா அது அவங்களுக்கு அது ரிலீஸா தெரியும். ரொம்ப மன அழுத்தமா இருந்துச்சுன்னா ஒரு சிகரெட் அடிப்பாங்க, உடனே அப்ப சிகரெட்ல ரிலீஃப் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் அதை என்ன செய்யறாங்க போறாங்க. அந்த மாதிரிதான் இந்த போலி டங்ஸ், இந்த போலியான உளறல் மொழியும் சிலருக்கு உதவி செய்வதை போல தோன்றுகிறது. வேதத்திலே சொல்லப்பட்ட அந்நிய பாஷையா அப்படிங்கிறத நீங்க ரொம்ப நோட் பண்ணணும். இது வந்து போலி அந்நிய பாஷை. இவர் பேசுகிற அந்த ஸ்லாங்க இன்னைக்கு மொழி ஆய்வு இருக்குது, நீங்க எடுத்து நான் பேசின இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம், இது ஒரு மொழியா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உடனே அது மொழியா இருந்தா உலகத்துல பேசின எல்லா மொழியும் சென்ஸ் பண்ணி நீங்க பேசுறது மொழியாக இருந்தா நீங்க இன்ன மொழியில பேசுறீங்க அப்படின்னு காமிச்சிரும். இல்லைன்னா நீங்க பேசுற வார்த்தைகளை ஒவ்வொரு சொல் ஏதோ மொழியிலே சம்பந்தப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது, ஆனா இலக்கண நடையில் இல்லாத ஒன்றா இருக்கிறது, ஆதலால் நீங்கள் பேசுவது மொழி அல்ல என்பது எந்த வெப்சைட் ஆனாலும் உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். அப்ப பைபிள்ல சொல்லப்பட்டது மற்றவர்கள் பேசுகிற மொழியை தான் நீங்க அப்போஸ்தலர் 2லோ, அப்போஸ்தலர் 10லோ, அப்போஸ்தலர் 19லோ, 1 கொரிந்தியர் 14லயோ எல்லா இடங்களிலும் நீங்க பார்ப்பது பாத்தீங்கன்னா மற்றவர்கள் பேசுகிற லாங்குவேஜ் தான். நீங்க பிரிக்க கூடாது. அந்நிய பாஷை வேற, பற்பல பாஷை வேறனா நீங்க அறிவே இல்லாம பேசிக்கிட்டீங்கன்னு அர்த்தம்.